மீனவர் பிரச்சினை குறித்து தமிழக முதலமைச்சர் பெயரளவிற்கு மட்டுமே கடிதம் எழுதுகிறார் என்றும் உறுதியான நடவடிக்கை எடுக்காமல் அந்த கடிதத்தை எழுதுகிறார் என்றும் மத்திய அரசினுடைய உறுதியான நடவடிக்கை திமுக அரசால் நிர்பந்தித்து பெற முடியவில்லை என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டினை வைத்திருக்கிறார். கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் தலைமை செய்தியாளர் சிவா. விவரம் சிவா.
கோபால், மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படக்கூடிய நடவடிக்கை தொடர்கதையாகி வரக்கூடிய நிலையில முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெயரளவுக்கு மட்டுமே மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுகிறார் என்று அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பாக தன்னுடைய எக்ஸ் வலைதளத்தில் அவர் பதிவிட்டிருக்கக்கூடிய இந்த பதிவில், பூம்புகார் மீனவ கிராமத்தைச் சேர்ந்த செல்லத்துரை ஒரு சில நாட்களுக்கு முன்பு முப்பத்தி ஏழு மீனவர்களுடன் கடலுக்கு மீன்பிடிக்க சென்ற நிலையில இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டதன் காரணமாக பூம்புகார் துறைமுகத்தில் மீனவர்கள் கடந்த இரண்டு நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர் என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். தன்னுடைய தந்தை நாணய வெளியீட்டு விழாவிற்கு உங்கள் ஒரு வார்த்தை அழைப்பை ஏற்று மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்தார் என்பதை ராஜ்நாத் சிங் வந்ததை சுட்டிக்காட்டி மேற்கொண்டிருக்கக்கூடிய இந்த பதிவு, ஒருவருடைய மகிழ்ச்சிக்காக நடைபெற்ற கார் பந்தயத்திற்கு ஒரே நாளில் மத்திய தடையில்லா சான்றிதழ் பெற முடிஞ்ச தமிழக அரசால் நடுக்கடலில் எழுதாத பேனா சிலை வைக்க மத்திய தடையில்லா சான்றிதழ் பெற்ற அதிகாரமிக்க தமிழக அரசால் ஏன் தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் பிடிபடும் போது கொல்லப்படும் போதும் உளமார்ந்த உறுதியான ஒரு நடவடிக்கை எடுக்காமல் பெயரளவிற்கு கடிதம் மட்டுமே எழுதுகின்றீர்கள் என்ற ஒரு கேள்வியை இவர் முன்வைத்திருக்கிறார். தமிழக மீனவர் பிரச்சனையை தீர்க்க மத்திய அரசுடைய ஒரு உறுதியான நடவடிக்கையை திமுக அரசால் நிர்பந்தித்து பெற முடியவில்லையே என்ற ஒரு ஒரு வினாவை எழுப்பியிருக்கக்கூடிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, தனக்கோ தன் குடும்பத்திற்கோ தேவை என்றால் ஒரு நொடியில் சாதித்துக் கொள்ளக்கூடிய அளவிற்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு திறமை இருக்கக்கூடிய நிலையில தமிழக மீனவர்களுக்கோ தமிழக மக்களுடைய நலனுக்காக அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளுக்கு உடனடியாக இதற்கான தீர்வை காண முடியாதது ஏன் என்றும், உங்களுடைய நாற்பது எம்பிக்களும் எங்கே சென்றார்கள் என்றும், உங்களை நம்பி வாழ்விழந்து நிற்கக்கூடிய மீனவ மக்களுடைய நிலை என்ன என்பன போன்ற பல்வேறு கேள்விகளை எழுப்பியிருக்கக்கூடிய அவர் இனியாவது விரைந்து செயல்பட்டு மத்திய அரசிற்கு அழுத்தம் கொடுத்து இலங்கை சிறையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து தமிழக மீனவர்களையும் உடனடியாக மீட்க வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தலை அதிமுக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி இந்த பதிவின் மூலமாக வலியுறுத்தி இருக்கின்றார். கோபால்.
விவரங்களுக்கு நன்றி சிவா.